இந்த பையெல்லாம் பாரு எப்படி எத்தனை
டேய் ஏன்டா என் இடத்துல குப்பையெல்லாம் போட்டுனுக்குற?
குப்பையெல்லாம் உங்க இடத்துல போடலாம், இதோ அதெல்லாம் முடியாதுடா. இந்த இடம் எல்லாருக்கும் பொதுதான், சரியா? கல்யாணம் ஆனாதான் எல்லாத்தையும் இடத்த பிச்சு தரேன் அக்கா சொல்லிச்சு. சும்மா ஓவரா பேசாத.
எதே கல்யாணம் ஆனவா? இன்னும் உனக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல. அக்கா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனா தான் பிரிச்சு கொடுக்குறேன்னு அர்த்தம் சொல்லிக்குது. சரி உண்டை மூஞ்சி பொண்ணுக்குதுன்னு ரொம்ப ஆடாத. எனக்கும் அக்கா பொண்ணு பார்த்து வைக்கும்.
உனக்கும் பல வருஷமா பொண்ணு தேடின்னு தான் இருக்கு அக்கா, பொண்ணும் கிடைக்கல. உனக்கு வயசாயின்னு தான் இருக்குது.
டேய் இருடா, இன்னைக்கே அக்கா எனக்கு ஒரு பொண்ணு நல்ல பொண்ணை பார்க்க சொல்றேன்டா.
பொண்ணு பாக்குறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல காலில் இருக்க புண்ணை சரி பண்றா.
டேய் என் காலை பார்த்தா சொரின்னு சொல்ற, இருடா உன்னை அக்காண்ட சொல்றேன். பரிங்க பண்ண மூஞ்சா
ஏய் என்னடா சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏக்கா சொல்லி வைக்கா, அவன்கிட்ட ரொம்ப சண்டை போட்டுனே இருக்கான். எப்ப பார்த்தாலும் இந்த பையன் திங்க போடுறான், அந்த பையன் திங்க போடுறான். என் இடம் எனக்கு பிரிச்சு குத்துருக்கா.
என்னது உன் இடம் ஏன் இடம்ட்டு? கல்யாணம் ஆனாதான் ரெண்டு பேருக்கு இடம் பிரிச்சு கொடுப்பேன்.
அக்கா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு. அவனுக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகல.
டேய் அண்ணன் தான் மூத்தவன், அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம், அதுக்கப்புறம் தான் உனக்கு.
அப்படி சொல்லுக்கா.
அக்கா இதையே சொல்லி சப்ப கட்டு கட்டாதக்கா, ஓகேவா?
டேய் அவசரப்படாத, ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு வந்துக்கிற. ஒரு கோயில் ஒண்ணு இருக்குதான், அந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டோன்னா கல்யாணம் ஆயிடும் சொல்லிட்டாங்க.
அக்கா நான்லாம் கோயிலுக்கு வரல, அவனை வேணா கூட்டின்னு போங்க.
அதெல்லாம் முடியாது, நீ தான் வர, ரெண்டு பேரும் வாங்க.
சரி வாங்க போலாம்.
ஏய் வாடா கிளம்பலாம், வா அப்படியே கிளம்பலாம் வாங்க.
சரிக்கா போலாம்.
அக்கா 2 பஸ் ஏறி வந்தாச்சுக்கா. எவ்வளவு தொலை தாங்க ஊர் உள்ள போறது?
டேய் ஒரு 4 கிலோமீட்டர் சொன்னாங்கடா, அந்த ஊராண்டே போயிடலாம்டா.
அக்கா 4 கிலோமீட்டர் நான் வந்துருவேன், இவன் நடப்பானா தடிய?
டேய் சோமா சுமஸ்லி கொஞ்சம் இந்த பேகை புடிச்சுக்கடா.
ஏக்கா என் உடம்பையே தூக்கி என்னால நடக்க முடியல, இது வேற எங்க தூக்குறது?
வேறு இவனுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வைக்கிற, இவன் என்னக்கா கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறான் இவன்?
வாக்கா. டேய் ஓவரா பேசாதடா.
இல்லடா. டேய் டேய் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறடா.
ஏய் நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. நான் அக்கா அக்கா நான் உங்களுக்காக தான் வரேன்.
ஏக்கா ஏக்கா நீ இருக்கிற அப்ப கூட உனக்கு மாதிரியே தெரியாது ஏன்னு பேசிக்கணா.
எங்களுக்கு அம்மாவுக்கு அப்புறம் எல்லாமே நீங்க தானேக்கா.
அப்படிதானா சொல்றீங்க? அப்படிதான் சொல்றீங்க. எந்த நேரத்துல எவன் வீட்டுல வந்து பூந்துக்கிறாளோ பூந்த ஒண்ணும் வெளியில போட்டான்றீங்க.
அக்கா எங்களுக்காக கல்யாணமே பண்ணாம வாழ்றீங்களேக்கா.
ஏக்கா இப்படிலாம் சொல்லாதக்கா.
ஆமா உங்களுக்காக நான் அப்படி இருக்கிறேன், ஆனா எனக்காக நீங்க இருப்பீங்களா? நீ எப்ப கல்யாணம் கல்யாணம்ன்ற, இவன் எப்ப சொத்து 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 சொத்துன்னு அலையிறீங்க. என்ன பண்றது? அப்படிதான் வாழணும். வாங்க.
நான் உங்களை நல்லா பாத்துப்பேங்க்கா. சனி ஞாயிறு ஆனா கறி மீன்லாம் ஆக்கி போடுவேங்க்கா என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி. நீங்க அதெல்லாம் ஐயா நீ பாத்துக்கிறதோட நான் நல்லா பாத்துப்பேன்.
டேய் அப்ப நான் பாத்துக்க மாட்டேனா?
ஓ ஏன்டா
ஏக்கா நான் உன்னை பாத்துக்கிறேங்க நல்லா.
நீ வா. சரி வாங்க பாத்துக்குப்பீங்க. முதல்ல அதை போய் பாரு. ஐயோ இன்னும் இவ்வளோ தொலைவுதா, வெயில் வேற அடிக்குதுடா.
ஐயோ அங்க போகணுங்க அக்கா, அதோ தெத்துப்பாரு கோயிலு, அவ்வளோ தொலை நடக்க வேண்டிய அக்கா.
என்னால எப்படி போகணும்னு தெரியலையே.
போக
ஐயோ
என்னடா காடாகுதுடா.
கால்லாம் வலி.
ஆட்டோ கிட்ட வருமா வராதாடா?
இங்க ஆட்டோ எங்க வரும்?
இந்த பொட்டக்காட்டுல எங்கக்கா
ராபிடோ வேணா புக் பண்ணு.
ஏ ரேபிடோ எதுனா பாடுறா வருதான்ட்டு
ஆட்டோ வரும்போது?
அக்கா சும்மா சொன்னக்கா, அதெல்லாம் புக் பண்ண வராதுக்கா. காட்டுக்குள்ள யார் வருவா?
பாடுறா, புக் பண்ணி பாடுறா, வருதா பாடுறா.
ஐயோ இங்க இப்படிதாங்க சொல்லணும், அமேசான் காடுகள் மிக நீண்ட பாம்புகள் உண்டு, அப்படிதாக்கா பேசிட்டு இருக்கணும், வேற வழி இல்லக்கா.
ஐயோ என்னடா பண்றது?
தண்ணி கூட கிடைக்காதுக்கா இங்க.
ஏய் எனக்கு மயக்கமாகுதுடா, கொஞ்ச நேரம் உட்காரலாமாடா?
அக்கா அக்கா நில்லுங்கக்கா, கொஞ்சம் தொலைவு தான்க்கா, போயிடலாங்க்கா. சாமியாரை பார்த்துட்டு வந்தா அவருக்கும் ஒரு கல்யாணம் நடக்கும், எனக்கும் கல்யாணம் நடக்கும்.
ஏக்கா என்னால கூட முடியலக்கா, எங்கன்னா ஒரு இடத்துல நைனா பார்த்து உட்காரலாம்க்கா.
பாத்தியாடா பாத்தியா,
எப்போ பார்த்தாலும் இதாங்க சொல்லிட்டு இருப்பான், என்னால முடியல முடியலன்னு. நான் அப்பயே சொன்னேன்.
இவனை வச்சுக்கிட்டு நம்மளால முடியாதுடா.
ஏய் முடியலன்னா முடியலன்னு சொல்ல முடியும்.
ஓ ஏய், நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போனீனா தானடா தெம்ம மாடு மாதிரி வீட்லயே உட்காந்துருந்தா.
ஏன்னா உங்ககிட்ட பேசவே விரும்பலடா. எப்படி ஒரு பொண்ணுக்கா நம்பி தருவாங்க?
ஏக்கா அப்ப வீட்டுல இருக்கிற வேலை யார் பாக்குறதாப்பா?
வீட்டு வேலை செஞ்சினா அப்ப வரப்போற உனக்கு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு கொட்டுவாளா?
ஏக்கா வீட்டு வேலை பாக்குறேன், கைனி வேலை பாக்குறேன், எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்கிறேன்.
போன் வருது பாருடா.
ஆமாக்கா, என் ஃப்ரெண்டு தான்.
யாரு பாரு,
பரவாயில்ல, இந்த காட்டுலயும் டவர் கிடைக்குதே.
பாரு யாருன்னு கேளு, பேசு பேசு.
ஆ, என் ஃப்ரெண்டு தான். ஹலோ, டேய் நான் வெளியே வந்திருக்கேன்டா. அக்கா கூட ஒரு கோயிலுக்கு வந்திருக்கேன். அண்ணனுக்கு ரொம்ப வருஷமா கல்யாணம் நடக்கல. இங்க ஒரு கோயில், சக்தி வாய்ந்த கோயிலாம். இங்க வந்து போனா கண்டிப்பா கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் நடந்துருமா.
அதை வேற சொல்ல சொன்னாங்க உன்னை.
ஆமா ஆமா
அவனுக்கு கல்யாணம் ஆகலன்னா அவனே வர சொல்ற.
அக்கா அக்கா அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 பொண்டாட்டி இருக்கு அவனுக்கு.
ஐயோ அப்பனா வேணாடா, மூணாவது பொண்டாட்டி அப்புறம் வந்துருவா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி, நான் அப்புறமா கூப்பிடுறேன். அக்கா அக்கா பேசின்னு இருக்கு. ஆ சரி சரி, ஓகே.
டேய் அவன்கிட்ட சொல்லி புக் பண்ண சொல்லலடா ஆட்டோக்கு இதுனா.
அக்கா தோதாங்க வந்துச்சுக்கா.
ஏய், ஊர் விட்டு ஊர் வந்துக்கிறோம். நம்ம ஊர்ல வாங்காத அடி இல்லை. இப்ப இங்க வந்துக்கிறதுனால யாரும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. இங்கதான் நம்ம நல்லா ஏமாத்தணும்.
ஓ, சாமியார் வாசம் போட்டு வந்தா இப்படி குடிசாத வாசம் போட்டு வந்துக்கிறியாப்பா?
குட்டி சொத்த வாசலடா, தண்டா சாமியார் வேஷம்.
ஐயோ குடிச்சா தமேசமா தயாக்குதே.
ஐயா ஐயா ஐயா, குட்டி சொத்த வாசம் தான் ஏமாத்தணும்.
அப்பா, நம்ம சும்மா உட்காந்தா வேலைக்கு ஆகாது. அம்மா ஊருக்குள்ள அமிச்சு யாரையா இருந்தா புஷ்ணு வர சொல்லு, இல்லைன்னா நம்ம போட்ட கெட்டப்புக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
கரெக்டா சொன்னா போட்டே அப்புறம் முடிஞ்சியா.
போ, சும்மா அந்த பேர்லாம் வச்சு கூப்பிடாதப்பா. நான் உனக்கு இப்ப அசிஸ்டன்ட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
சும்மா நைன் நைன் பேசின்னு இருக்காதீங்க. நான் போய் ஊர்ல யாரா மாட்டுறாங்களா பார்த்து கூட்டின்னு வரேன்.
அந்த வேலையை செய்டிய யாருன்னா மாட்டினோட புடிச்சி வச்சுட்டு வா.
யோ, நீ 50,000 சம்பாதிக்காத நீ விட மாட்டேன். யாரையாவது பிடிச்சி வெளிச்சின்னு வந்துடுறியா?
ஏய் மவனே, அந்த முடி கொஞ்சம் தூக்கிட்டு கொஞ்சம் சொஞ்சு விட்றா.
பா, நேற்று ஜவுரி முடி அந்த கேள்வி கிட்ட தூக்கின்னு வந்தேன்ல, அதான் இப்படி அரிக்குது.
ஆ
அது எங்கெங்க போட்டு சொஞ்சு கிடஞ்சோ. போதுமா?
போதும். என்னடா உங்க அம்மா கை போனா இன்னும் வரக்கானா?
போ, அம்மா வயசா இருந்து தானே, அதுவும் 2 கிலோமீட்டர் தான் அந்த ஊரே இருக்குது. அங்க யாராவது புஷ்ணு வரணும்ல, ஏன் அவ்வளோ அர்ஜென்ட் பண்ற? ஏன்னா பாத்ரூம் வந்துச்சானா உனக்கு?
டேய் மூச்சு உண்ண மூஞ்சிய, இந்த தலை ரொம்ப அரிக்குதுடா. உங்க அம்மா வந்தாலும் எதனா சம்பாதிச்சு போயிடலன்னு பாக்குற.
நீ ஏன் பார்க்க பக்கத்தடமா தான் இருக்கிற, தூங்கு, ஏன்னா நான் எழுப்புறேன்.
ஐயோ, நம்ம வேற நம்ம வீட்டுக்காரன்ட 50,000 சம்பாதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டுமே. இந்த காடு எங்க பார்த்தாலும் காடாக்குதே. எப்படித்தான் போய் ஊருக்குள்ள போய் ஆளை கூட்டின்னு வரும்னு தெரியலையே. அது ஒரு 3 பேர் வராங்க. இதுங்கிட்ட எப்படியாவது பேசி நம்ம வீட்டுக்காரன்ட கூட்டுன்னு போயிட வேண்டியதுதான்.
டேய் என்னால முடியாதுடா நடக்கிறதுக்கு, கொஞ்ச நேரம் நான் உட்காந்துட்டு வரேன்டா.
அக்கா இன்னும் கொஞ்சம் தான் தாங்க ஊரு.
ஏக்கா என்னால கூட முடியலக்கா.
என்னால முடியாதுடா.
இதோ பாருங்கக்கா. அக்கா நீங்க உட்கார சாக்க பார்த்து இவனே உட்காருவாக்கா.
டேய் காலு வலிக்குதுடா, ஒரு ஆட்டோ இல்ல ஒரு பஸ் இல்ல, என்னடா பண்ண சொல்ற?
அக்கா அதெல்லாம் ஊருக்குள்ள போனா ஆட்டோ பஸ் எல்லாம் கிடைக்குங்கக்கா. அக்கா அந்த தண்ணி பாட்டினா எடுக்கா, தண்ணினா குடிக்கிறேன்.
ஏக்கா எனக்கு ரொம்ப கால் வலிக்குதுக்கா.
அக்கா
அம்மா நாங்களா வெளியூர்மா, நாங்க
எங்க போறீங்க?
என்னடா பஸ் எதுவுமே வராத இடத்துல இந்த அம்மா வராங்க.
இந்த ஊர்க்காரங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா கோயிலை பத்தி விசாரிங்கக்கா.
அம்மா நீங்க இந்த ஊருக்காரங்களாமா?
ஆமாம்மா, நான் இந்த ஊர் தான். நீங்க எங்க போறீங்கம்மா?
ஜோசிக்கார் ஒருத்தரை பார்த்தம்மா, இந்த ஊர்ல ஒரு பெரிய காளி கோயில் இருக்குதாமே, அந்த கோயிலுக்கு போனா கல்யாணம் ஆயிடும் சொன்னாங்க. அதனால தம்பிக்கு பொண்ணு பார்த்துருந்தோம், கிடைக்கவே இல்லை. இந்த கோயிலுக்கு போனாலாச்சும் கொஞ்சம் ஒரு நிவர்த்தி ஆகும், அதுக்காக தாம்மா வந்தேன் இந்த ஊருக்கு.
ஆமாமா, அந்த கோயில் எங்கம்மா இருக்குது?
சீக்கிரமா சொல்லுங்க, அதை பார்த்துட்டு வந்தா தான் எனக்கு கல்யாணம் ஆகுமா.
அக்கா, ரவா லட்டு மூஞ்சிக்கு ஆசையை பத்தியா? இவனுக்கு கல்யாணம் ஒண்ணுதான் கேடு.
டேய்
ஏய் கம்முன்னு இருங்கடா, வந்த இடத்துலயும் சண்டை போடாதீங்கடா.
சரிங்கக்கா சரிங்கக்கா, நீங்க சொல்றதான் அமைதியா இருக்கேன் நான்.
பாரு, ஊருக்காரங்க முன்னாடி கேவலப்படுத்தாதீங்க என்ன. வீட்டுலதான் சும்மா சண்டை போட்டு தொலைறீங்களா, இங்க வர இடத்துலயும் அப்படிதான் இருப்பீங்களா? அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் நிக்கிறேன்.
சரிங்கக்கா சரிங்கக்கா, சாரி.
அம்மா அந்த கோயில் எங்க இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்மா.
அந்த கோயிலுக்கு என்னத்துக்குமா? இந்த ஊர்ல சூப்பரான சாமியார் இருக்கிறாரு. அந்த சாமியாரை போய் பார்த்தா என் பொண்ணுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாது இருந்தது.
பார்த்தா
அந்த சாமியார் போய் பார்த்தனா சாயந்தரமா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏக்கா, என் பொண்ணா ஓட்டாளா அவ பொண்ணு?
ஆய மூடுறா. நீங்க சொல்லுங்கம்மா.
அந்த சாமியார் என்ன கூட்டுன்னு போறவங்கள அந்த சாமியார் போய் பாத்தீங்கன்னா நாளைக்கே கல்யாணம் ஆயிடும் தம்பிக்கு.
ஏக்கா நாளைக்கே கல்யாணம் ஆயிடுமா? வாக்கா போய் பார்க்கலாம் சாமியாரா.
எப்படி அலையிறான் பாருங்கக்கா.
சரி வா, கம்முன்னு இருக்குடா.
டேய்
சரிங்கம்மா வாங்கம்மா போலாம். வாடா போலாம்.
எனக்கு முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் என் பிரச்சனை ஒழியும்.
வாடா, உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுன்னா என் பிரச்சனை ஒழிஞ்சிரும்.
நைனா கொட்டை சவுண்ட் அதிகமா கேக்குதே, அதுதான் உன்னை பழைய சோற துண்ணா துண்ணாதான்னு சொன்னேன், கேட்டியா? நைனா அம்மா ஒரு ஊரையே கூட்டின்னு வருது, மாட்டிக்கணுமா ஒரு வேளை?
யோ இல்லம்மா சாமிமா, நான் தெரியாத வாயில யோன்னு வந்துச்சுமா.
அது யோவா? சரி வா வா. என்ன சாமி தூங்குறாரு?
சாமி ஞானத்துல இருக்கிறாரு, இருங்க சிசி கிட்ட சொல்லி எழுப்பி சொல்றேன்.
சொல்லுங்க.
வாடி அம்மா ஜக்கம்மா வந்து நில்டி பக்கம்மா.
என்னடா வந்து நில்றீன்றா?
ஐயோ சாமியாரா என்னன்னு தெரியலையேக்கா.
என்னம்மா வந்து நில்லுடின்றா?
அவன் சிசியம்மா.
அக்கா அண்ணன் எங்கக்கா?
அண்ணன் அர்ஜென்டா பாத்ரூம் வருதுன்னு போயிருக்கிறான்டா.
ஓ, நேரம் கெட்ட நேரத்துல தான் அவனுக்கு பாத்ரூம் எல்லாம் வரும். சாமியார் வேற ஏச்சிக்க போறாரு.
அம்மா எழுப்புமா அவரு.
சிசியா
அம்மா ஆளை கூட்டின்னு வந்துட்டியா?
கும்பிடுறோம்.
வாங்க அம்மா வாங்க, உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க.
ஏக்கா எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கா, இவனுக்கு ஏதோ பாத்திரம் துணி வாங்குறவன் மாதிரி இருக்கானுங்க.
என்னடா? வாங்கம்மா வாங்கன்னு கையை நீட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்டுங்கிறாங்க.
எங்களுக்கு ஒரு பாக்கெட் புற வேணும்.
டேய் ஊருடா, சாமியை கலைச்சி ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறான், அப்புறம் உனக்கும் கல்யாணம் ஆகாம போயிடும்.
எனக்கு தான் பொண்ணு இருக்குதுல,
இருந்தாலும் ஓடி போயிடல யார் கூடனா. வா ஒழுங்கா வா.
ஏன்க்கா இப்படி சாப்பிடுற?
சாமி வணக்கம் சாமி. என் தம்பிக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, அதனால இந்த அம்மா கிட்ட கேட்டேன். அந்த அம்மாவோட பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க உங்ககிட்ட வந்த உடனே. அதனாலதான் சாமி உங்கள்கிட்ட வந்தமே.
அம்மா சாமி தியானத்துல இருக்காரு, ஏற்பறமா சாமி.
டேய் யாரா 12 மணிக்கு பை துண்டு மயக்கமாகற நீ வேற.
அப்பா ஆளு
மரத்தோ கொளத்தோ மரத்தோ கொளத்தோ கொளத்தோ மரத்தோ உங்களோ இட்டடோ.
டேய் இவர் வேற, இவன் எங்கடா போய் தொலைஞ்சான்? இதோ வரான் பாருடா. டேய் வாடா இங்க, இன்னத்துக்கே போடு.
ஏக்கா ரொம்ப அர்ஜென்ட்டா இருந்தா தான் போயிட்டு வந்தேன்.
நேரம் காலம் இல்லையாடா அதுக்கெல்லாம்.
பஸ்ல 4 பிரியாணி சொன்னானே அதான்.
பின்ன அதான். ஏய் ஐயோ கம்முனு
ஏய் சாமியாரா கம்முனுடா.
கம்முனுடா.
சாமி
சாமி
உங்க குறையெல்லாம் சாமி கிட்ட சொல்லுங்க, தீர்த்து வச்சிருவாரு. சாமி நான் போயிட்டு வேப்பல வச்சுட்டு வந்துட்டுமா?
அக்கா இவனுக்கே 7-8 குறை இருக்கும் பொழுது இவன் வந்து நம்ம கிட்ட குறை கேக்குறான்.
கம்முனுடா, தம்பியோட கல்யாணம் எப்படியாச்சும் நடக்கட்டும்டா, கேட்கலாம் வாங்க. சாமி என் தம்பிக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல சாமி, அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வரம் கிடைக்குமா?
பொண்ணு தானே, தம்பிக்கு தானே? எந்த தம்பி?
சாமி என் குட்டி தம்பிக்காக தான் சாமி வந்திருக்கேன், இவன் தான் மாப்பிள்ளை.
குட்டி பண்ணி மாதிரிக்கிறான் இவன் பொண்ணா?
சாமி நாளைக்குள்ள பொண்ணு கிடைச்சிருமா சாமி?
நாளைக்கா? இன்னைக்கு சாயந்தரமா பொண்ணு கிடைச்சிடும் தம்பிக்கு.
அக்கா என்னக்கா சாயந்தரமே பொண்ணு கிடைச்சிடும்ன்றான், சாமியாரால பொண்ணு புரோக்கராக்கா?
அதான்டா இவன் கையில எதனா பொண்ணுங்க இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால நம்மளுக்கு சொல்றானோ என்னவோ இல்ல.
ம்
அக்கா பொண்ணு கிடைச்சிருமா?
ஐயோ வாய பொழக்காத கம்முன்னு இரு.
ஐயோ வாயில எவ்வளவு.
சரி சாமி, எந்த ஊர்ல இருக்கு சாமி பொண்ணு?
ஊ ஊ ஊர்ல எந்த பொண்ணு கல்யாணம் ஆகுது தெரியும், அந்த முச்சம் பொண்ணு தான் கல்யாணம் ஆகுது. அதை சொல்லி விட்டுடலாம். இப்படியே போட்டு கிழக்க கிழக்கு போய் மேற்கு திரும்புங்க, அந்த கோடியும் விட்டுக்குது பாரு முச்சாமி பொண்ணு, அங்க போய் பாருங்க.
டேய் நீ சொன்ன மாதிரி முன்சாமி பொண்ணுன்னு சொல்றாரா, கல்யாண புரோக்கரா இருப்பானோ?
அதுதான்க்கா நான் முன்னாடியே சொன்னேன்.
இரு கேக்கலாம். சாமி எப்படி சாமி பேரோட சொல்றீங்க?
நான் முற்றும் தெரிந்த முனிவன், எனக்கு எல்லாம் தெரியும். சரி 5500 ரூபாய் கொடுங்க.
இந்தாங்க சாமி.
எங்களை தொட மாட்டேன், என் சிஸ்டங்களை கொடுங்க.
என்னங்க சாமி?
சரிங்க சாமி. சிஷ்யா இந்தாங்க தட்சணை. சாமி கிளம்புறோம் சாமி நாங்க.
ஆ போயிட்டு வாங்க.
கண்டிப்பா எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுமா?
கண்டிப்பா போன உடனே மறுநாளே கல்யாணம்.
ஆ கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
எங்களுக்கா சாமி?
போங்க போயிட்டு வாங்க.
ஆ ஏய் தம்பி அதுக்கடி எங்க போனான்னு தெரியலடா.
அக்கா, அவனுக்கு அடிக்கடி பாத்ரூம் வந்துடும்.
இங்க வாடா இங்க. ஏய் வாடா, சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்குடா. எங்கடா போயிடுவான்.
இதோ வந்துட்டேக்கா. சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஜெய் பகவதி ஜெய் பகவதி. போ, வெற்றிகரமா நடக்கும் கல்யாணம்.
வா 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 வா
கல்யாணம் ஆயிடுமா?
ஆ கண்டிப்பா ஆகும், போ.
சரி சரி.
வா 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 வா.
ரொம்ப நன்றி சாமி.
ஆ போயிட்டு வாங்க. 1 2 3 5. எப்பா இன்னைக்கு நல்ல வருமானம். ஏய் மவனே இங்க வாடா. ஏய் இங்க வாடி. அவங்க போய் வரத்துக்குள்ள நம்ம ஓடிடணும். கிளம்புங்க.
Run.